ஒரு வஉசிக்கு ஆங்கிலேயர் அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு கப்பல் விட வேண்டிய என்ற எண்ணம் ஏன் தோன்றியது? யோசிச்சு பாருங்க. இந்தியாவில் எந்த இடத்துலையும் தோணலை. எல்லாக்கிட்டையும் நாலுனா ஐம்பது பைசா ஒரு ரூபான்னு வாங்கி ஒரு கப்பலை விடக்கூடிய அளவுக்கு மனதைரியம் வந்ததுன்னா அந்த தூத்துக்குடி கடற்கரையில் இருந்தக்கூடிய பாரம்பரியம், அதோடைய பண்பாடு. அங்கே அவன் எத்தனை ஆயிரம் வருஷமாக கடல் கப்பல் ஓட்டியிருந்தா வெள்ளையனுக்கு எதிராக ஒரு கப்பலை விட முடியுன்ற எண்ணம் வந்திருக்கும் பாருங்க. ஏன்னா இதை பற்றி நான் முழுக்க ஆய்வு பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டண்ணா மூணு கொடுத்துருக்காங்க காசு. அங்கே இருக்கக்கூடிய நெசவு தொழிலாளர், இந்தியாவோட முதல் தொழிற்சங்கவாதி வஉசி. அங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பங்களிப்பை கொடுத்து ஒரு கப்பல் வாங்குற அளவுக்கு வச்சுருந்தாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருஷம் கப்பல் வாங்க வச்சுருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு பணக்கார கப்பல் வாங்கலை. சிந்தியாவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கப்பல் வாங்கினார். அவருக்கு ஏப்ரல் அஞ்சாம் தேதி இந்திய கப்பல் தினம் கொண்டாடுறாங்க. ஆனால் அவர் வந்து பணக்காரங்க போட்டு வாங்கின கப்பல். ஆனால் இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் கொடுத்துருக்காங்க காசு இந்த கப்பல் வாங்குறதுக்கு. அப்போ ஒரு பாரம்பரியம் இருந்தால்தான் உணவு வரும். அதை தான் இப்போ நாங்கள் சொல்கிறோம். வரலாறை பற்றிய புரிதல் இருந்தால்தான் ஒருவன் தொழில் முனைவனாக மாற முடியும்.